பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 12605 சென்னை எழும்பூர் இருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக காரைக்குடி செல்லும் காரைக்குடி பல்லவன் சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் நான்காவது பிளாட்பாரத்திலிருந்து.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் எங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரு கல்யாண ரிசப்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப நாள் கழித்து நாங்கள் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக ஒன்றா கேதர் ஆன ஃபங்க்ஷன். ரொம்ப நல்லா ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கட்டாயம் பாருங்கள், நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். கட்டாயம் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.
தாயாதி மாறே வாருமே கல்யாண நாளே, பங்காளி மாறே கூறுமே அருளே. இந்தாட்டி பந்தி வைத்த திருநாளும் வந்தாச்சே, அம்மாட்டி உறவு முறைங்க வருதே. வாயார ஒண்ணு கூடி சன வாழ்த்த வந்தாரே வந்தாரே நல்லோரே. அடி தலவாழ எல மேல பரிமாறும் மனம் போல வயிறார பசியாரும் நன்னாடுதான். ஏட்டி விருந்தோம்பல் மரபல்லோ தமிழ்நாட்டு சிறப்பல்லோ தலையாய குணமல்லோ
இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வீட்லலாம் நிறைய வெரைட்டி இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் சாப்பிட போகும்போதே உங்களுக்கு தோதா யார் கூடயாவது சேர்ந்து போங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஃப்ரெண்ட்ஸு, அக்கா தங்கச்சி எப்படியோ. இப்போ ஒரு தோசை தான் வாங்குறீங்கன்னா ஆளுக்கு பாதி பாதியாக சாப்பிட்றலாம். அப்போ எல்லா டிஷ்ஷஸையும் நீங்கள் டேஸ்ட் பார்த்த மாதிரியும் இருக்கும், ஃபுட்டும் வேஸ்ட் ஆகாது. நான் இதை பண்ணுவேன், நிறைய பேர் பண்ணலாம். பந்தியாக இருக்குதேன்னு நினச்சிட்டு கூச்சம்லாம் படாதீங்க. ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறதை விட இது பெட்டர் இல்லைங்களா?
இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே.
தாலி ஏறி பூவா நின்னோளே ஆத்தி மாப்பிள்ள அரும்போலே அவன் வாழ்வானே. கரமாட வளையாடவே சோத்து மேல சோத்த குமி குமிச்சிடு உயர்த்து கொட்டி பசி யாருமே ஊரே நரம்போடு தமிழ் போலவே சொந்த பந்த கூடி வாழ்ந்து இருந்திட திரளாக உறவோடு சிரிச்சிடும் நாளே இருக்கும் வாழ்நாளே. சொந்த கல்யாணம் தான், வந்த கல்யாணம் தான், நம்ம கல்யாணம் தான், delta kalyanam தான், delta kalyanam தான், delta kalyanam தான். சொந்த கல்யாணம் தான், வந்த கல்யாணம் தான், நம்ம கல்யாணம் தான், delta kalyanam தான்.
மனசோ இப்போ தந்தி அடிக்குது, மாமன் அடிக்கும் முத்தர டம் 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 டம். சிரிப்போ இல்ல மின்னல் அடிக்குது, ஆசை பொண்ணுக்கு அச்சது டம் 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 டம். புதுசா ஒரு வெக்கம் முளைக்குது, துடிச்சா ஒரு வெப்பம் அடிக்குது, வேட்டி ஒண்ணு சேலையத்தான் கட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. மாலை டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள டம் டம் மோல டம் டம் மோதிப்பி டம் டம் ஓங்கி கட்டிக்கும் முட்டிகள் டம் டம் மாலை டம் டம் மஞ்சள் டம் டம் மாத்து அடிக்கும் மங்கள டம் டம் மோல டம் டம் மோதிப்பி டம் டம் ஓங்கி கட்டிக்கும் முட்டிகள் டம் டம்.
இவ்வளோ நாள் என் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, எங்கள் ஃபேமிலியையும் உங்ககிட்ட கொஞ்சம் காட்டலாம் தான். ஜஸ்ட் ஸ்லைட்டாக அப்படி ஒரு மூமெண்ட் பாருங்க.
ஓங்கி தட்டிக்கும் ஒத்திக டம் டம். நீயும் வந்தா நல்ல நேரம் சட்டென ஆரம்பமாகுமே. உன்னை கை பிடிச்சா என்ன நாடு பண்டிகை தேதியில் சேருமே. அசஞ்சா வந்து நிற்கிறது.
இவ்வளோ நேரம் பார்த்தீங்கல்ல, எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. பாய்.